ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்டார்டரை வந்து ஆட்டோமேட்டிக் பண்ண போகிறோம். ஆட்டோமேட்டிக்கான எப்படின்னா மேனுவலாக ஆட்டோ ஸ்டாப் பண்ணுறது. இந்த மெத்தடில் பண்ணக்கூடாது. ஆக்சுவலி இந்த மெத்தடு பண்ணணுன்னா ஃப்ளோட் கண்ட்ரோலில் மேலே டேங்க்கில் ஃப்ளோட் போட்டிருக்கோம். இந்த கண்ட்ரோலில் பார்த்தீங்கன்னா five volt or twelve volt அந்த சிக்னல் கம்யூனிகேஷனில் பண்ணணும். எக்காரணம் கொண்டும் இதில் சப்ளை போகக்கூடாது டேங்க்குக்கு போகிற வழியில், ஏன்னா அது நல்லதில்லை. இது பார்த்தீங்கன்னா இந்த சோர்ஸில் பார்த்தீங்கன்னா மேனுவலாக ஆன் பண்ணுவாங்க, ஆட்டோமேட்டிக்காக ஸ்டாப் ஆகிடும். இது டாக்கல் சுவிட்ச், டூ வே சுவிட்ச். இது இது மேலே தள்ளினீங்கன்னா ஆட்டோ, கீழே தள்ளினீங்கன்னா மேனுவல். இந்த மெத்தடில் பண்ண போகிறோம். இது கனெக்ஷன்லாம் போட்ட பிறகு இது ஆக்சுவலி இது பர்மனெண்ட் கிடையாது, டெம்பரவரி தான். அவங்க கொஞ்சம் எமர்ஜென்சின்றதால் பண்ணியிருக்கோம். இது இப்போது மெத்தடில் பண்ணுறத ஃபைனல் பண்ண பிறகு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா கனெக்ஷன் போட்டாச்சு. இது பார்த்தீங்கன்னா எம்சிபி எல்லாம் ஆனில் தான் இருக்குது. இந்த மெத்தட் நான் சொன்னேன் இல்லைங்களா, நியூட்ரல் கண்ட்ரோல்ன்ற மாதிரி. இது பார்த்தீங்கன்னா ஷாக்கெல்லாம் வராது இதில், இந்த மெத்தடில். ஆனால் செய்கிறது கேர்ஃபுல்லாக செய்யணும். இது வந்து float switch. இந்த டூ வே சுவிட்ச் கண்ட்ரோல் என்ன, டூ வே சுவிட்ச் எப்படி கனெக்ட் பண்ணுறோம் அந்த மெத்தடில் தான். இது manual on auto stop method இதை பண்ணி வச்சுருக்கோம். இந்த கனெக்ஷன் போட்டாச்சு. இது ஆன் பண்ணலாம், ஆன் ஆகிடும். இப்போது நான் ஆட்டோவில் போட்டிருக்கேன், இது மேனுவல் ஆன் பண்ணியாச்சு. ஆஃபும் பண்ணலாம், ஆஃபும் ஆகிடும். மேனுவலாக ஆன் பண்ணியும் ஆன் பண்ணி ஆஃப் பண்ணலாம். அடுத்து ஆட்டோவில் போட்டு ஆன் பண்ணிவிட்டு மேலே போயிட்டு ஃப்ளோட் கண்ட்ரோல் செக் பண்ணி பார்க்கலாம், உங்களுக்கு தெரியும். இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆன் பண்ண போகிறாங்க. இது மேனுவலாக ஆன் பண்ண போகிறாங்க. இப்போ மேனுவலாக ஆன் பண்ணியாச்சு. ஆன் பண்ண ஸ்டார்டர் இந்த ஃப்ளோட்டை எழுப்பி பார்க்கலாம் பாருங்கள். கட் ஆயிடுச்சு பாருங்கள். இந்த மெத்தடில் பண்ணுறது இப்போ கட் ஆயிடுச்சு. ஆன் பண்ண சொல்லுவா.
ஆன் பண்ணுறேன்.
இப்போது மேனுவல் ஆன் பண்ணுறாங்க, ஆன் பண்ணிட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ளோட்டை நான் எழுப்புறேன் பாருங்கள், கட் ஆகிடும். இது manual on auto stop. Okay friends, thank you. இது ஆட்டோமேட்டிக்கும் பண்ணலாம், அந்த மெத்தடில் பண்ணல இங்கே. இது மோட்ரு ஓடுது என்ன கண்டிஷன் தெரியணுன்றதுக்காக இந்த மெத்தடில் பண்ணியிருக்கோம். இது போல் மேலும் தகவல்களை பெற எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். Thank you, நன்றி.